எங்கட நாட்டுல என்னதான் நடந்து கொண்டிருக்கின்றது, இப்படி எல்லாமா நடக்கும், இது என்ன, இது டிக்டாக் செலிபிரிட்டிக்கு வந்த சோதனை என்கின்ற இந்த கேள்விகளை கேட்கின்ற விதமாகத்தான் தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நிறைய சமூக வலைதள பக்கங்கள் வந்து இருக்கின்றன. டிக்டாக் தளங்கள், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் என்று சொல்லி ஒவ்வொரு தளங்களும் இன்றைக்கு இளைஞர் யுவதிகளினுடைய திறமைகளை வளர்க்க உதவுகின்ற ஒரு தளம் என்கிறதையும் தாண்டி சமூக பிறழ்வான சில விடயங்கள் நடக்கிறதுக்கு இந்த தளங்கள் வந்து ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றனவா என்று சொல்லி தற்பொழுது எண்ண வைக்கக்கூடிய மாதிரியாகத்தான் பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. அந்த வகையில இலங்கையில குறிப்பாக தமிழர் பகுதியில நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்றது வந்து தன்னுடைய காதலன் காதலி என்று சொல்லி இரண்டு பேர் இருக்கின்றார்கள். இந்த இருவரில் வந்து இந்த காதலனுக்காக காதலி செய்த ஒரு செயலினால அவர்களுடைய பெற்றோர்கள் அதிர்ச்சி இருக்கிறார்கள் என்றதையும் தாண்டி அந்த காதலி உட்பட 7 பேர் போலீசாரினால கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கின்றது, இவர்கள் யார், எந்த சமூக ஊடகத்திலே வந்து பிரபலமானவர்கள், என்ன பிரச்சனைக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பல கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். எல்லாவற்றுக்குமான பதில் இந்த காணொலியில் இருக்கும். அதனையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு விடயத்தினை பற்றி நான் இந்த காணொலியிலே பேச இருக்கின்றேன். ஆகவே இறுதி வரைக்கும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இது விழிப்புணர்வு சார்ந்து இருக்க போகின்றது. ஆகவே ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விடயம் என்றதை நாங்கள் விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த விடயம் பற்றிய விரிவான தகவலை நாங்கள் பார்க்கிறதுக்கு முதல் உங்களிடம் ஒரு சிறிய கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கெல்லாம் இந்த டிக்டாக் தளத்திலே பிரபலமாக இருந்தால் அதனை டிக்டாக் செலிபிரிட்டி என்கின்றார்கள். அதே மாதிரியாக இன்ஸ்டாகிராமிலே பிரபலமாக இருந்தால் அவரை இன்ஸ்டா செலிபிரிட்டி என்கின்றார்கள். இவ்வாறு ஃபேஸ்புக், யூடியூப் என்று சொல்லி ஒவ்வொரு தளங்களிலையுமே வந்து பிரபலமானவர்கள் என்று இருக்கின்றார்கள். ஒவ்வொரு செயல்களினூடாக மக்கள் மத்தியிலே பேசுபொருளானவர் அல்லது மக்கள் மத்தியிலே பிரபலமான ஒரு நபர். இவ்வாறு உங்களுக்கு தெரிந்த ஒரு செலிபிரிட்டி, உள்ளூர் செலிபிரிட்டி, அதாவது இந்த டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப், ஃபேஸ்புக்கினூடாக உங்களுக்கு தெரிந்த ஒரு நபரினுடைய பெயரை நீங்கள் கருத்து பதிவிலே பகிர்ந்து கொள்ளலாம். என்ன காரணங்களுக்காக அவரை பிடிக்கும் என்றதை வந்து நீங்கள் கருத்து பதிவிலே பகிர்ந்து கொள்ளலாம். சரி, ஒரு பக்கம் இந்த இன்ஸ்டா செலிபிரிட்டி, டிக்டாக் செலிபிரிட்டி எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இந்த முதலாவது முதன்மையான விடயத்துக்குள்ளே வருவோமானால், 2 பேர் டிக்டாக் தளத்திலே இருக்கின்றார்கள். டிக்டாக் என்கின்ற அந்த ஒரு வலைத்தளத்தினை வந்து பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அதில் ஒருவர் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். யார் அந்த ஆண் வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அந்த ஆண் டிக்டாக் தளத்திலே மிகவும் பிரபலமான ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்திலே சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த ஒரு பெண், அவரும் வந்து டிக்டாக் தளத்திலே இருக்கின்றார். இந்த டிக்டாக் தளத்தினூடாக இந்த பெண்ணுக்கு இந்த ஆணினுடைய அறிமுகம் கிடைத்து இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகின்றார்கள். அதன் பின்னராக நட்பாகி அது ஒரு கட்டத்திலே காதலாகின்றது. இப்படி காதலாகி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில தன்னுடைய காதலன் யார், அந்த டிக்டாக் செலிபிரிட்டி இருக்கின்றார் இல்லையா, அவர் வந்து சொகுசாக வாழ வேண்டும், இல்லை என்றால் அதிநவீன ஒரு சொகுசு மோட்டார் சைக்கிள் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த இளைஞர் யுவதிகளை பொறுத்த வரைக்கும் அம்மா அப்பா என்னதான் கஷ்டப்பட்டாலும், அவர்கள் என்னதான் கடினமான சூழ்நிலைகளில் வாழ்ந்தாலும், தாங்கள் வந்து இந்த காலத்திலே எப்படியெல்லாம் ஆடம்பரமாக வாழ இயலுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வாழ வேண்டும் என்கின்றதை வந்து எதிர்பார்க்கின்ற ஒரு சிலர் வந்து இன்னுமே இருக்கின்றார்களோ, இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் பலர் அவ்வாறு யோசிக்கின்றார்களோ என்கின்ற மாதிரியாகத்தான் தோணுகின்றது. அந்த வகையாகத்தான் இந்த பெண்ணும் தன்னுடைய காதலன் சொகுசாக வாழ வேண்டும், இந்த காலத்து இந்த ட்ரெண்ட் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த ட்ரெண்டிற்கு ஏற்றாற்போல் ஒரு நல்ல மோட்டார் சைக்கிள் அவர் வைத்திருக்க வேண்டும் இவ்வாறெல்லாம் நினைத்தது வந்து தவறு கிடையாது. அவர்களுடைய எதிர்கால கணவன் அல்லது தங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றதுக்காக அவ்வாறு நினைத்ததுன்றது வந்து தவறு கிடையாது. ஆனால் அப்படி நினைத்த அந்த பெண் அதற்காக செய்த காரியம் ஒன்று தான் உண்மைக்குமே இன்றைக்கு அவர்களுடைய பெற்றோர் தொடக்கம் பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அந்த காதலனுக்கு இவர் அந்த அதிநவீன சொகுசு அந்த மோட்டார் சைக்கிளை வந்து பரிசளிக்கிறதுக்காக அல்லது வாங்கி கொடுக்கிறதுக்காக, அதனை வாங்குவதற்கு நிச்சயமாக பல லட்சக்கணக்கான பணத்தொகை வந்து தேவை. ஆகவே அந்த பணத்தொகை எங்கிருந்து கிடைக்கும்? இந்த யுவதியை பொறுத்த வரைக்கும், அந்த இளைஞனை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருமே டிக்டாக் தளத்திலே பிரபலமானவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவர்கள் ஒரு நல்ல வேலைக்கு சென்று கடினமாக உழைத்து இவர்கள் வந்து அவ்வளவு லட்சக்கணக்கான பணங்களை சேமித்து வைப்பார்களா இந்த ஒரு வயதில் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்படி என்றால் அந்த மோட்டார் சைக்கிளை வாங்குறதுக்கான பணம் எங்கிருந்து கிடைக்கும்? அதற்காக அந்த யுவதி செய்த ஒரு செயல் என்றது, தன்னுடைய சொந்த வீட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றல்ல இரண்டல்ல 19 பவுன் நகைகள். இந்த 19 பவுன் நகை என்று சொல்லுகின்ற பொழுது சும்மா ஏனோ தான் ஒன்று நாங்கள் ஒரு இலக்கமாக அதனை சொல்லிவிட்டு கடந்து சென்று விட முடியாது. காரணம், அந்த 19 பவுன் நகையினையும் சேகரிப்பதற்கு, அதனை செய்வதற்கு அவர்களினுடைய பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார்கள். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பெற்றோரை ஒவ்வொரு பெண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் தங்களினுடைய பிள்ளை போற வீட்டுல வந்து அவர்களை வந்து திருமணம் செய்து வாழப்போகின்ற வீட்டுல ஒரு நல்ல நிலைமையில இருக்க வேண்டும், அல்லது வந்து அவர்களுக்கு கைகாவலாக ஒரு பாதுகாப்பாக ஒரு விடயம் இருக்க வேண்டும் என்றதுக்காக குறைந்தது 10 பவுனிலேயாவது என்னுடைய மகள் தாலி கொடி செய்து போட வேண்டும், இல்லை என்றால் அவருக்கு கை காவலுக்கு ஒரு சில நகைகள் வந்து அவருடைய உதவிக்கு இருக்கட்டுக்கும் அப்படின்னு சொல்லி சேமித்து அதனை செய்து அந்த பெண்ணிடம் வந்து திருமணத்தின் பொழுது கையளிப்பார்கள். இது வந்து எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு முறை, இல்லை என்று கிடையாது. எல்லாருமே எல்லாருடைய பெண் வீட்டு பெற்றோரும் வந்து இந்த ஒரு விடயங்களை வந்து செய்வார்கள். பெண் பிள்ளைகள் என்று இருந்தால் அவர்களுக்காக ஏதாவது ஒன்றை சேர்த்து சேர்த்து வைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண்ணினுடைய பெற்றோர்களும் அவ்வாறு தான் எத்தனையோ நாள் தூக்கம் மறந்து, எத்தனையோ நாள் உணவை மறந்து, ஏதோ ஒரு காரணங்களை காட்டி அவர்கள் அந்த பணங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அதனை நகையாக்கி இருப்பார்கள். ஆனால் இந்த பெண் அதனை ஒரு சொற்ப நொடிக்குள்ளே தன்னுடைய காதலனுக்கு மோட்டார் சைக்கிளை பரிசளிக்கிறதுக்காக அந்த 19 பவுன் நகையினையும் வந்து திருடி இருக்கின்றார். சொந்த வீட்டிலேயே திருடி அதனை வந்து தன்னுடைய விற்று அந்த பணத்தினை வந்து தன்னுடைய காதலனுக்கு வழங்கி இருக்கின்றார் அந்த மோட்டார் சைக்கிளை வாங்குவதற்காக. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த பெற்றோர் வந்து பாவம், அதாவது ஒரு வெகுளித்தனமாக அவர்களுக்கு என்ன நடந்ததுன்றது தெரியவில்லை, யாரோ எங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து அந்த நகைகளை எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள் போல இருக்கின்றது என்கின்ற எண்ணத்திலே சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துல வந்து சென்று முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த முறைப்பாட்டை அடுத்து போலீசாரும் விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள். அந்த விசாரணையில் ஒரு கட்டமாக இந்த யுவதி மீது அவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று எழுகின்றது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில அந்த யுவதியுடன் மேற்கொண்ட விசாரணையில அந்த யுவதி தான் தான் அந்த நகையை திருடியதுன்றதை வந்து ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதன் பின்னராக அந்த யுவதி அந்த காதலன், அந்த டிக்டாக் செலிபிரிட்டி, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த நகையை திருடுவதற்காக உதவி செய்த அந்த நண்பி, நண்பன் என்றதெல்லாம் கிடையாது, ஆண் நண்பர்கள் எல்லாம் கிடையாது, ஒரு பெண் நண்பி ஒருவர் இவருக்கு உதவி செய்திருக்கின்றார் இந்த நகையை திருடுவதற்காக. இவ்வாறு இந்த மூவர், அதனை தாண்டி அந்த நகையை விற்கிறதுக்கு ஏற்பாடு செய்தவர்கள், அந்த நகையை வாங்கினவர்கள் அப்படின்னு சொல்லி மொத்தமாக 7 நபர்களை நேற்றைய தினம் சாவகச்சேரி போலீசார் வந்து கைது செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பெற்றோர்கள் வந்து எங்களினுடைய மகளா இவ்வாறு செய்தார் என்று சொல்லி பெரும் அதிர்ச்சியிலே இருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வந்ததற்கான காரணம் என்றது வந்து இன்றைக்கு இந்த டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் என்று சொல்லி எல்லா சமூக வலைதள பக்கங்கள்லையும் வந்து பலர் வந்து இன்னைக்கு பிரபலமாக இருக்கின்றார்கள். அது எல்லாமே நல்ல விடயம் தான். ஏதோ ஒரு திறமையினை அவர்கள் வெளிப்படுத்தி அவர்கள் வந்து பிரபலமாகின்றார்கள். அது வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த ஒரு சமூக வலைதள பக்கங்களினூடாக அறிமுகமாக கூடிய ஆண் நண்பர்கள், காதலர்கள், அது வந்து ஒரு கட்டத்திலே காதலாக மாறுகின்றது. இவ்வாறான இந்த ஒரு நேரத்துல அவர்களுக்காக நீங்கள் நிறைய விடயங்களை செய்கின்றீர்கள். அதாவது இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றாற்போல் மாற்றமடைய வேண்டும், அதற்கேற்றாற்போல் பொருட்களை வாங்க வேண்டும், அதற்கேற்றாற்போல் நாங்கள் உடை உடுத்த வேண்டும், நகை அணிய வேண்டும், வெளியிலே செல்ல வேண்டும், இவ்வாறெல்லாம் எண்ணக்கூடியவர்கள் ஒரு நிமிடம் உங்களுடைய பெற்றோர்களினுடைய கஷ்டங்களை நினைத்து பார்த்தால், அவன் சொந்த வீட்டிலேயே இந்த 19 பவுன் நகைன்றது நீங்கள் அதனை காசாக மாற்றி பார்த்தால் அதனுடைய 2.5 மடங்கு பணத்தொகை வந்து இருக்கும். ஆகவே அந்த அளவு பணத்தொகையை இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யார் தருவார்கள் இல்லையா? இன்றைய காலகட்டத்திலே 1-2 பவுன் செய்வதென்றதே பெரிய ஒரு கடினமான சூழ்நிலையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்த அந்த ஒரு நகையினை சொந்த வீட்டிலேயே திருடுவதற்கு எவ்வாறு மனம் வந்ததுன்றது வந்து நிச்சயமாகவே பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த டிக்டாக் தளங்கள் அல்லட்டி இன்ஸ்டாகிராம் பொதுவாக ஒரு சமூக ஊடக பக்கம் என்று சொல்லி வருகின்ற பொழுது இவ்வாறான தவறுகள் நடக்கின்ற இந்த சமயத்தில் ஒருவேளை பெற்றோர்கள் வந்து தவறிழைத்து விடுவார்களோ, தங்களுடைய பிள்ளைகளை வந்து சரியாக வழிநடத்துவதில், சரியாக புத்திமதி சொல்வதில் பெற்றோர்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பிழை விடுகின்றார்களோ அப்படின்னு சொல்லி நீங்கள் எண்ணக்கூடும். நிச்சயமாக நானுமே அவ்வாறு முற்றுமுழுதாக சொல்லிவிட மாட்டேன். பெற்றோர்கள் வந்து தவறு இழைக்கின்றார்கள், பிள்ளைகளை சரியாக வளர்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லிவிட்டு கடந்து போக மாட்டேன். காரணம், எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகள் வந்து கெட்டு போக வேண்டும், அவர் வந்து தவறான வழிக்கு செல்ல வேண்டும், ஒரு கொலையாளியாக வேண்டும், ஒரு திருடனாக வேண்டும், போதைப் பொருளுக்கு அடிமையானவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணி வளர்ப்பது கிடையாது.
ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பிள்ளைகள் வந்து வழி தவறி போகின்றார்கள். அதற்கு ஒரு விதத்துல வந்து பெற்றோர்களும் ஒரு சில நேரங்கள்ல காரணமாக இருக்கலாம். காரணம், அவர்களுக்கு சரியான நேரத்துல அந்த சரியான புத்திமதியை வழங்காமல் இருக்கிறதோ அல்லது அவர்கள் செய்கின்ற ஒரு சில விடயங்களை வந்து தட்டி கேட்காமல் இருக்கிறதோ. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு வந்து சுதந்திரம் தேவை என்றது வந்து எல்லாராலையுமே முன்வைக்கப்படுகின்றது. அடிக்கக்கூடாது, இது போன்ற நிறைய விடயங்கள் வந்து இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்ய முடியாது. ஆனால் முந்தைய காலங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்புன்றது வந்து நிறையவே இருந்தது. அப்படி என்றால் இந்த கண்டித்துத்தான் பிள்ளைகளை வளர்க்க வேண்டுமா, அது சரியா என்று கேட்டீங்களா அதுவுமே சரி கிடையாது. அப்படி என்றால் சுதந்திரத்தை கொடுத்துத்தான் வளர்க்க வேண்டுமான்னு கேட்டீங்கன்னா அதுவுமே கிடையாது. அதாவது இரண்டுமே ஒரு வீட்டிலே இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கான சுதந்திரத்தையும் பெற்றோர் வழங்க வேண்டும், அதே சமயம் அதுக்கான கண்டிப்பினையும் பெற்றோர்கள் வந்து வழங்க வேண்டும். இந்த இரண்டு விடயத்தினையும் பார்க்கின்ற பொழுது அதிகமான சுதந்திரம் என்று வருகின்ற பொழுது அந்த சுதந்திரத்தை வந்து பிள்ளைகள் தவறாக பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். அதே சமயம் கண்டிப்பு என்று வருகின்ற பொழுது பெற்றோர் ஒரு எல்லை தாண்டிய கண்டிப்பினை வந்து பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடாது. இதுதான் இந்த இரண்டு விடயங்களையுமே இருக்கிறது. ரெண்டுமே சரிசமனாக இருக்க வேண்டும். சுதந்திரமும் சரி கண்டிப்பும் சரி ஒரு வீட்டிலே நிச்சயமாக பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும் என்றால் தான் அவர்கள் நல்வழிப்படுவார்கள். அதே சமயம் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தினை கணக்கெடுக்க வேண்டும். என்ன அப்படின்னா, உங்களினுடைய பிள்ளைகள் வந்து யாருடன் பழகுகின்றார்கள், அவருடைய நட்பு வட்டாரங்கள் என்ன என்ன என்றதை வந்து நீங்கள் அவர்களினுடைய ஒரு 18 வயது வரைக்குமே கண்காணிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. காரணம், என்றெல்லாம் சொல்லுவார்கள் இல்லையா, நீ யார் என்று தெரிய வேண்டும் என்றால் உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கின்றேன் என்கிற மாதிரியாக ஒரு விடயம் ஒன்றினை சொல்லுவார்கள். அதாவது எங்களுடைய குணங்கள் என்ன, எங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றது வந்து நாங்கள் யாருடன் சேர்கின்றோம் என்றதை பொறுத்து நிச்சயமாக அது தீர்மானிக்கப்படும். ஏனென்றால் ஒரு கெட்ட சூழலுக்குள்ளே நாங்கள் செல்கின்றோம் என்றால் அது எங்களையும் கெட்டவர்களாக்கும். அதுவே நல்ல ஒரு சூழலிலே நாங்கள் செல்கின்றோம் என்றால் அந்த சூழலே எங்களை நல்லவர்களும் ஆக்கும். ஆகவே நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி என்றது வந்து நண்பர்கள் என்றது வந்து சரியானவர்களாக இருக்க வேண்டும். உங்களினுடைய உயர்ச்சிக்கு அவர்கள் காரணமாக இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு உடந்தையானவர்களாக அவர்கள் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்கின்றார் என்றால் உங்களுக்கு அந்த நண்பர் சரியானவரா இல்லையா என்றதை நீங்கள் ஒரு முறை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்றால் ஒரு விடயம் நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு தவறான விடயத்தை நீங்கள் செய்ய போவதாக அவரிடம் நீங்கள் சொல்லி பாருங்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதற்கான நடவடிக்கை உடனடியாக அவர் எடுப்பாரானால் அவர் உங்களுக்கு சரியான நண்பர். அதுவே நீ செய், நான் உனக்கு உடந்தையாக இருக்கின்றேன் என்று சொல்லி வருவாராக இருந்தால் அவர் சரியான நண்பர் உங்களுக்கு கிடையாது. ஆகவே தயவு செய்து இது தொடர்பில் பெற்றோர்கள் வந்து அவதானத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை பற்றிய அனைத்து அக்கறையுடனும் அவர்களுக்கு சரியான புத்திமதிகளை சொல்லி சரியான நண்பர் வட்டாரங்களை தெரிவு செய்து கொடுத்து ஒரு சரியான சூழலிலே அவர்களை வளர்க்க வேண்டும் என்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. அதே சமயம் இதில் நீங்கள் யோசிக்கலாம், சாதாரணமாக வீட்டிலே ஏதோ அந்த பிள்ளை தெரியாமல் செய்து விட்டது, இது காலப்போக்கிலே மாறிவிடும், இதுக்கும் இந்த சமூக ஊடகங்களுக்கும் தொடர்பு கிடையாது, இது என்ன இதெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரியாக ஒரு சிலர் நீங்கள் சொல்லலாம். ஆனால் இது எந்த அளவுக்கு தீவிரமான பிரச்சனை என்றது, இந்த சமூக ஊடகங்களால நடக்கக்கூடிய சீரழிவுகள் என்றது எந்த அளவுக்கு உச்சகட்டமானதுன்றதுக்கு வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து பெரிய ஒரு உதாரணம். அபிராமி அபிராமி என்று சொல்லி ஒரு பெண், அதிலே வந்து பெண்ணுன்றதா இல்லாட்டி அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறதா நீங்க யோசிக்கலாம். என்னடா அது இது என்று நான் கதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு விடயம் இருக்கின்றது, அகுருணை உயர்துணை அப்படின்னு சொல்லி. நாங்கள் இந்த மனிதர்களை வந்து உயர்துணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இல்லையா அந்த ஆடு மாடு கோழி நாய் பூனை போன்றவற்றை வந்து அகுருணை என்று சொல்லுவோம். அவர்கள் அந்த விலங்குகளை வந்து நாங்கள் ஒருமையிலே அழைப்போம், அது இது அப்படி என்று சொல்லி. ஆனால் அதுவே மனிதர்களை கதைக்கின்ற பொழுது அப்படி கதைக்க மாட்டோம், அவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதை கலந்து நாங்கள் கதைப்போம். ஆனால் இந்த பெண்ணுக்கு, இந்த பெண்ணை தாய் அல்லது அது அவா என்று சொல்றதே, அந்த பெண் என்று சொல்றதே பெரிய ஒரு அவமரியாதை என்று நான் நினைக்கின்றேன். அது அப்படிப்பட்ட ஒரு ஜென்மம். அதாவது அந்த அபிராமியும் வந்து இந்த டிக்டாக் தளத்திலே ஒரு பிரபலமான ஒரு நபர் தான். டிக்டாக் தளத்திலே அடிக்கடி காணொலிகள் செய்து பதிவேற்றி கொண்டிருப்பவர். அந்த டிக்டாக் தளத்தினூடாக அறிமுகமான ஒரு நண்பருடன் காதல் வயப்பட்டு அவருடன் செல்றதுக்காக ஏற்கனவே இந்த பெண் திருமணம் முடித்து 2 பிள்ளைகளும் இருக்கின்றது. அந்த 2 பிள்ளைகளையும் விட்டுவிட்டு அந்த கணவனையும் விட்டுவிட்டு அந்த இளைஞனுடன் ஓடி செல்வதுன்றது வந்து அது வேறு, அது அதையாச்சும் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த பெண் செய்தது அந்த 2 பிள்ளைகளையும் கொலை செய்துவிட்டு அந்த பெண் இந்த 2 பிள்ளைகளினுடைய சடலம் வீட்டிலே இருக்கின்றது, உடல் வீட்டிலே இருக்கின்றது, இந்த பெண் அந்த இளைஞனுடன் சென்று விட்டார். இன்றைக்கு 7 வருடங்களாக சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அந்த வழக்கு பிரச்சனை வந்து பெரிய ஒரு பாரிய அளவான பிரச்சனையாக மாறி இருக்கின்றது, பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. நீங்கள் பலர் அதனை பார்த்திருப்பீர்கள். அப்படி இந்த அபிராமி போன்றவர்கள் வந்து நிச்சயமாக இந்த சமூக ஊடகங்களால் ஏற்பட்ட ஒரு சமூக பிறழ்வு என்றுதான் சொல்ல முடியும். ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் நாங்கள் நடக்கக்கூடாது என்றால் இப்படியான சின்ன சின்ன விடயங்களையும் கண்டுகொள்ள வேண்டும். இப்படியான சின்ன சின்ன விடயங்களை நாங்கள் வீட்டிலேயே சரி செய்து தட்டி கேட்டு பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள் என்பதை நாங்கள் கணக்கெடுத்தால் மட்டுமே தான் இப்படியான பாரதூரமான பிரச்சனைகள் வந்து வருவதை தடுக்க முடியும். ஆகவே தயவு செய்து இதெல்லாமே சின்ன சின்ன விடயங்கள் என்று சொல்லி நீங்கள் கடந்துவிட்டு செல்லாமல் இந்த ஒரு காணொலியை நீங்கள் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், இது நிச்சயமாகவே ஒரு விழிப்புணர்வு சார்ந்து இருக்கும். ஏனையவர்களும் பார்த்து இது பற்றி ஒரு விழிப்புணர்வை பெற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் உங்களுக்கு தெரிந்த இவ்வாறான சமூக ஊடகங்கள் காரணமாக யாராவருடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து இன்றைக்கு வாழ்க்கையை இழந்து நிற்பவர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்தால் அல்லது நீங்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை வந்து நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது ஏனையவர்களுக்கும் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இவ்வாறான விடயங்களை வந்து நாங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்றது வந்து அவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.